ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா ஆட்டோட ஈரலும் நுரையீரலும் தாங்க. இதை வாஷ் பண்ணி நம்ம வச்சுருக்கோம், பார்த்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் உப்பு எல்லாமே போட்டு ஒரு 3 டைம் வாஷ் பண்ணி நல்லா நீட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம சமைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்க்கலாம். பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ, 1/4 கிலோ தேவையில்ல, ஒரு 100 கிராம் போதும். ஒரு கைப்பிடி அளவுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு நறுக்கிக்கோங்க. தக்காளி வந்து ஒரு 3 பீஸ், 3 தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும்தாங்க நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நம்ம எல்லாமே பொடியாக ஆட் பண்ணுறதுனால அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, மல்லித்தழை, புதினா எல்லாமே வச்சுருக்கோங்க. இஞ்சி பூண்டை வந்து ரொம்ப அடிக்காதீங்க, ரொம்ப அடிச்சிங்கன்னா நல்லா இருக்காது. ஏன்னா நம்ம குக்கரில் தான் வேக போட போகிறோம். அதனால ஓரளவு இந்த மாதிரி இருந்தால் போதும். கொஞ்சம் நொர நொரப்பாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க நம்ம என்னென்ன எப்படி ஆட் பண்ணணும்னு சொல்கிறேன். மிளகாத்தூள், மல்லித்தூள், மற்ற பொடி எல்லாமே நம்ம குக்கரில் சேர்க்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேங்க. கிரேவிலையும் தனியாக ஆட் பண்ணணும், பட் நம்ம இதுலேயும் எப்படி ஆட் பண்ணுறோன்றதை உங்களுக்கு நான் சொல்லிடுறேங்க. இப்போ நம்ம குக்கரில் வந்து நம்ம அலசி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஈரலையும் நுரையீரலையும் சேர்த்தாச்சுங்க ஒன்றாவே. இதை வந்து கிரேவியாக தான் பண்ண போகிறோம். அதனால நம்ம எல்லாமே அதிலே ஆட் பண்ணிடுவோங்க. இப்போ நறுக்கி வச்சிருந்த பெரிய வெங்காயங்க, அதையும் 2 வெங்காயம் அதில் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் வெங்காயத்தை எடுத்து வச்சுக்கிறோம். சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கிறோங்க நம்ம நறுக்கி வச்சிருந்ததை. அதுக்கப்புறம் தக்காளி 3 தக்காளி நறுக்கியிருந்தோம்ல, அதில் 2 தக்காளி அதில் ஆட் பண்ணிடுங்க. ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருந்தோம்னா அந்த பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிடுங்க. அடுத்து கருவேப்பிலை, மல்லித்தழை, புதினா எல்லாத்தையுமே ஒன்றாவே அதிலேயே ஆட் பண்ணிடுங்க. நம்ம அதுக்கப்புறம் வேணுங்கிறத போட்டுக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டையுமே நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ஆட் பண்ணிக்கிறோங்க. அடுத்து மசாலா ஆட் பண்ண போகிறோங்க. என்னென்ன மசாலான்னு பார்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், அடுத்து மல்லித்தூள் 2 ஸ்பூனுங்க. ஏன்னா அதான் குழம்புக்கு திக்னஸ் கொடுக்கும். அதனால நம்ம மல்லித்தூளை மட்டும் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறோங்க. அடுத்து மஞ்சத்தூளுங்க. மஞ்சத்தூள் ஆல்ரெடி நம்ம அலசியிருக்கோம், அதனால லைட்டாகவே போட்டால் போதும். லைட்டாக போட்டாச்சுங்க. பெப்பர் ஆட் பண்ணிக்கலாங்க. பெப்பர் வந்து ஒரு அரை ஸ்பூன் போதுங்க. அரை ஸ்பூனுங்க, அரை ஸ்பூன் போட்டாச்சுங்க.
சோம்புங்க, சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வேண்டியதில் ஒரு அரை இது போட்டுக்கோங்க, போதும். அடுத்து மட்டன் மசாலாங்க. நீங்கள் என்ன ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கீங்களோ, இல்லை நீங்கள் கடையில் வாங்கினதோ ஏதோ, நான் கடையில் தாங்க இதை வாங்கியிருக்கேன், அதை தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். மட்டன் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேங்க. அவ்வளோதான். உப்பு போட்டுக்கணும். இதுக்கு தேவையான உப்பு நாங்கள் கல்லுப்பு தாங்க அதிகமாக சேர்ப்போம், அதனால் கல்லுப்பு தான் சேர்த்துருக்கேன். கல்லுப்பு தேவையான அளவு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. நம்ம வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா கூட ஊற்றிக்கலாம். நாங்கள் கொஞ்சம் நிறையவே வைக்கிறோம் கிரேவி, அதனால நாங்கள் 1.5 ஸ்பூன் ஊற்றிருக்கோங்க. அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மூடி போட்டுட்டு நம்ம இப்போ மூடி போட்டு மூடிடலாங்க. எடுத்து விசில் வச்சுட்டு ஒரே 3 விசிலுங்க. குக்கருக்கு 3 விசில் வச்சா போதும். 3 விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடணும். இந்த இப்போ அடுப்பு ஆன் பண்ணிடலாங்க. அடுப்பு ஆன் பண்ணியாச்சுங்க. குக்கரையும் வச்சாச்சுங்க. இப்போ வச்சுட்டு 3 விசில், கரெக்டாக 3 விசில் வந்தோன்னா ஆஃப் பண்ணியே வச்சிருங்க. அந்த விசில் அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. பாருங்க, நம்ம குக்கர்ல இருந்து எடுத்தோம்னா இந்த கன்சிஸ்டன்சி தாங்க இருக்கும். நம்ம தண்ணியே ஊத்தல, பட் பாத்தீங்களா எவ்வளோ தண்ணி நிறைய இருக்கும். ஏன்னா அந்த ஃபுட்ல பாருங்க, நல்லா விசில் வந்தோன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம தாளிச்சு விட போறோங்க. அடுப்பு ஆன் பண்ணியாச்சுங்க. பாத்திரம் வச்சுட்டு ஆயில் ஊத்தியாச்சு. இப்போ என்னென்ன போட போறோம்னு பாருங்க. ஆயில் நல்லா காயணுங்க.
ஏன் உள்ள மாட்டீங்கன்னா சுடுதண்ணி இருக்குல்ல, காலைல சுட்டுக்காத.
ஆயில்ல சோம்பு போட்டாச்சுங்க. சோம்பு போட்டு நல்லா பொரிய விடணுங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறம் கசகசா, பட்டை, பிரியாணி இலை, பிரியாணி பூ, கிராம்பு 2, இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விடுறோங்க. இதை நீங்க பண்ணும்போது நல்ல ஸ்மெல்லா இருக்குங்க. இப்ப நம்ம கொஞ்சம் மீதி எல்லாம் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா நறுக்கிட்டு, அது எல்லாமே இப்ப ஆனியன் ஆட் பண்றோங்க.
ஆனியன் நல்லா வணக்கணுங்க. நல்லா வணக்கணுங்க, கிண்டி விட்டே இருங்க. நம்ம நல்லா வணக்கிட்டு இருக்கோங்க. நல்லா வணங்கணுங்க. பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணுங்க. வெங்காயம் பாருங்க நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜ்ல தக்காளியை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு தக்காளி நம்ம முன்னாடியே போட்டுட்டோம். இப்போ மீதி இந்த தக்காளியை தான் நம்ம ஆட் பண்றோம். வேற எக்ஸ்ட்ராலாம் நம்ம இது பண்ணலாங்க. நம்ம ஆல்ரெடி உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே கிரேவில போட்டிருக்கோங்க. பட் நம்ம வந்து இந்த தக்காளி வெங்காயத்துக்காக மட்டும் இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ண போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூனுங்க. அடுத்து மட்டன் மசாலாவும் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் ஒரு 1/4 ஸ்பூன். நம்ம போட்ட மசாலா எல்லாமே இப்போ அந்த பச்சை ஸ்மெல் போற வரைக்கும் நல்லா வணக்குவோங்க. உப்பும் லைட்டாவே சேர்த்துக்கோங்க. கிரேவில ஆல்ரெடி உப்பு இருக்கும். அதனால நம்ம இதுக்கு மட்டும் இந்த மசாலுக்கு மட்டும் தேவையான சால்ட்டை சேர்த்துருக்கோங்க.
நல்ல வாசனைக்காக ரெண்டு கருவேப்பிலை தூவி விடுறோம். புதினா இல்லை.
இந்த வாசனைக்காக நம்ம கருவேப்பிலை, மல்லித்தலை, புதினா இப்போ எல்லாமே லைட் லைட்டா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து ஆட் பண்ணிட்டோங்க. ஆயில் அதிகமா இருக்க வேண்டாம், நல்லா வணங்கினா மட்டும் போதுங்க. ஏன்னா மட்டன்லேயே ஆயில் இருக்குங்க, அதுவே பிரிஞ்சு வந்திருக்கனால நம்ம ஆல்ரெடி அதுலயே அது இது பண்ணியிருக்கனால இப்போ அந்த கிரேவி வந்து நம்ம ஆட் பண்ண போறோங்க. கிரேவியை ஆட் பண்ணிடலாங்க. நல்லா வணங்கிட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கினோம் இல்லையா, அது கூட நல்லா நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை ஃபுல் ஃப்ளேம் வச்சிருங்க. ஹைல வச்சாதான் நல்லா கொதிச்சு வரும்போது நல்ல ஸ்மெல்லோட நல்ல வாசனையா இருக்கும், நல்லா டேஸ்டாவும் இருக்கும். ஃபுல்லா வச்சிருங்க. நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. பாருங்க நல்லா கொதிச்சு வருதுங்க. நல்லா கிண்டி விடுங்க. இது நல்லா திக்னஸ் ஆகணுங்க. திக்னஸ் ஆகுற வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டு திருப்பி மூடி வச்சிருங்க. பாருங்க நல்லா திக்னஸ் வந்துருச்சு. நல்லா கொதிச்சு நல்லா திக்னஸ் கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இதுக்கு தேவையான நீங்க உப்பு உரப்பு எல்லாமே இப்பவே செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு நீங்க வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்ல வேண்டாம்னா விட்டுருங்க. எல்லாமே கன்சிஸ்டன்சி கரெக்டா இருக்கு. உங்களுக்கு எந்த ஸ்டேஜ்ல, இப்ப இந்த ஸ்டேஜ்லயே ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நாங்க இன்னும் கொஞ்சம் திக்னஸ் ஆக்குவோங்க. உங்களுக்கு இந்த ஸ்டேஜ்ல ஊத்தி சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ட்ரை தண்ணியா சாப்பிடணும்னா கொஞ்சம் இப்படியே வச்சுக்கோங்க. இல்ல நல்லா ட்ரை பண்ணி சாப்பிடணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விட்டு நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
பாருங்க, எங்களுக்கு தேவையான அளவு திக்னஸ் கிடைச்சிருச்சுங்க. நாங்க இதை வந்து சாப்பாடுல அப்படியே பரட்டி போட்டு சாப்பிடுவோங்க. அதனால எங்களுக்கு இது போதும். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட ட்ரை பண்ணிக்கோங்க. அவ்வளவுதாங்க. மல்லித்தழையை தூவிட்டு ஆஃப் பண்ணிட்டா குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம ஸ்மெல்லா டேஸ்டா அவ்வளோ இதா இருக்குங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.